eps சொன்ன விமர்சனத்துக்கு முதலமைச்சரும் தலைவருமான மு க stalin அவர்கள் வந்து நன்றி சொல்லியிருக்காராம்பா. அட அது மட்டும் இல்ல, அதிமுக தலைமையிலிருந்து விசிகாவை கூட்டணிக்கு அழைத்ததா ஒரு சந்தேகம் எல்லாருக்குள்ளயும் இருக்கு இல்லையா? அந்த சந்தேகம் என்ன, அது உண்மைதானா அப்படின்றத பத்தியும், எதற்காக மு க stalin அவர்கள் வந்து நன்றி சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தியும் தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
என்னடா இது? Patchwork.
கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி முதலமைச்சரும் தலைவருமான மு க stalin அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, சுந்தரா டிராவல்ஸ்ல வர்ற மாதிரி ஒரு பஸ்ஸை எடுத்துட்டு போயிட்டு மக்களை நானும் சந்திக்க போறேன் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு. அவர் ஆட்சியில இருந்தப்போ எந்த விஷயமே பண்ணல, ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா மக்களுக்கு எவ்வளவோ நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்கோம், அது எல்லாத்தையுமே குழப்பி விட்டுட்டு நாங்க எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி அந்த வண்டியில எப்படி போக வருமோ அதே மாதிரி பொய்களால அடுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாரு.
ஒரு படம் இருக்கு, படத்தினுடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ்னு. அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டார். இப்போ அந்த பஸ்ஸிலிருந்து புகை வர்ற மாதிரி இப்போ ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு.
இப்படியே மக்கள் கிட்ட போய் பொய்யா சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், கூடிய சீக்கிரத்துல மக்கள் உங்களுக்கு பாய் பாய் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை eps நோக்கி வச்சிருந்தாரு நம்ம மு க stalin அவர்கள். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. அதிமுகவை பொறுத்தவரை மதவாத கட்சி கூட நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாரு.
எனக்கு டாட்டா பை பை சொல்றாராம். மாண்புமிகு பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க.
இவர் இந்த பக்கம் பேசிட்டு இருக்க இந்த விஷயத்துக்கு எப்படியாவது பதில் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, திரு மு க stalin அவர்களே, நீங்க வந்து பாஜக கூட கூட்டணியில இருந்ததே கிடையாதா? இப்போ அதிமுகவும் பாஜகவும் இணையறதுனால உங்களுக்கு பயம் வந்துருச்சா? நாங்க வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சா? அதனாலதான் நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னும், நான் என்ன பொய் சொன்னேன், பொய்யெல்லாம் சொல்லல, நான் உண்மையை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே மக்களோட மக்களா இருந்து ஒரு ஆதாரத்தையும் அங்க காமிச்சிட்டே வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததுல, அப்போ நீங்க யார் கூட கூட்டணியில இருந்தீங்க?
திமுகவும் பாஜகவும் தானே கூட்டணியில இருந்துச்சு, அப்ப தெரியல அவங்களுக்கு இது மதவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்லையுமே நீங்க வந்து பாஜக கூட தான் கூட்டணியில இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு இணைச்சது இப்போ உங்களுக்கு கசக்குதா அப்படின்னும் இன்னொரு ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்க பாஜகவோட கூட்டணியில இருந்த அந்த காலகட்டத்துலதான் முரசொலி மாறனுக்கு அமைச்சர் பதவியும் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாம முரசொலி மாறனோட மறைவுக்கு நீங்க கூட போகல, ஆனா பாஜகவை சேர்ந்த வாஜ்பாய் அவர்கள் வந்து போயிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பாஜகவோட சேர்ந்து, அதாவது வாஜ்பாய் அவர்களோட சேர்ந்து கருணாநிதி அவர்களா இருக்கட்டும் முரசொலி மாறனா இருக்கட்டும் எடுத்த போட்டோ இங்க என் கையில இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயத்தையும் நீங்க சொன்னீங்க, எங்க ஆட்சி வந்த உடனேயுமே ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை எப்ப நிறைவேத்துனீங்க? இருபத்தெட்டு மாதங்களுக்கு பின்னாடி தான் நிறைவேத்துனீங்க. அதுவும் எப்படி நிறைவேத்துனீங்க? அதிமுக தலைமையில இருந்து ப்ரெஷர் கொடுத்ததுனால நீங்க அதை நிறைவேத்துனீங்க. அது எல்லாமே சரிவர போய் சேர்ந்துச்சா? அந்த ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவுமே எங்க சரியா சேரவே இல்லை. இப்படி நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் அப்படின்றது எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா நிறைவேற்றினது அப்படின்னா zero point zero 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 ஒரு பர்சன்டேஜ் மட்டும் தான் நீங்க நிறைவேற்றிருக்கீங்க. அதுவுமே அங்க சரியாவே இல்லை. இப்படி இருக்கும்போது என்னைய வந்து பொய் சொல்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்களே, உங்க ஆட்சியை பார்த்து மக்களே புரிஞ்சுப்பாங்க நீங்க ஒரு பொய் அரசியல்வாதி அப்படின்னும் போலியான அரசியல்வாதி அப்படின்னும் அவங்களே புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட உங்க நேரமே முடிஞ்சு போச்சு. மக்கள் கூடிய சீக்கிரம் எங்களுக்கு பாய் பாய் சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு பாய் பாய் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு.
நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸில் வரும்னாரு. ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரனா? நீ கோடீஸ்வரனா இருந்த, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு. உன்னுடைய ட்ரெஸ்ல மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது, எட்டாயிரம் கோடி இருக்குது. கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல எட்டாயிரம் கோடி வச்சிட்டு இருக்கிற நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிற. நான் அப்படித்தான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படித்தான். நாட்டு நடப்ப பேசுனா, நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்கார். பரவாயில்ல, இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வர்றதை தெரிவித்ததுக்கு நன்றி.
அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயமும் நீங்க பண்ணீங்களே, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லைன்னா நானே சொல்றேன், அதை கேளுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, நாங்க ஆட்சியில இருக்கும்போது நீங்க என்ன பண்ணீங்க? எப்படியாவது எங்க ஆட்சி அமையணும்னு நினைச்சிட்டு ஊரு ஊரா கிராமம் கிராமமா ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய குறைகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, அதுல எழுதி போடுங்க, நான் அதை வந்து எடுத்து பார்த்து படிச்சு உங்களுடைய குறைகளை தீர்த்து வைப்பேன். என்னுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா நிச்சயமா நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்ப என்ன பண்றீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் உங்களுடைய ஆட்சி வேணும் அப்படின்றதுக்காக பத்தாயிரம் இடங்கள்ல முகாம் அமைச்சு உங்களுடன் stalin அப்படின்ற ஒரு கடையை போட்டு வச்சிருக்கீங்க. ஒருவேளை அந்த பாக்ஸோட கீயை தொலைச்சிட்டீங்களோ, அதனாலதான் இப்ப கடையை போட்டு குறைகளை சொல்லுங்க, நாங்க வந்து நிறைவேற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களோ அப்படின்ற சந்தேகம் கூட வருது அப்படின்ற மாதிரி நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இவ்வளவு போலியா இருக்கீங்களே, மக்கள் எப்படி உங்களை நம்புவாங்க அப்படின்னு பேசியிருந்தாரு. கண்டிப்பா தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களுக்காகவும் அதிமுக ஆட்சி அமையும், கூடிய சீக்கிரத்துல உங்களுடைய ஆட்சிக்கு நாங்க பாய் பாய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு விமர்சனத்தை மு க stalin அவர்கள் மீது வச்சிருந்தாரு. இதுக்கு அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா என்ன பேசிக்கிட்டே போறீங்க, நானும் திருப்பி அப்போஸ் பண்ணி பேசுவேன், நானும் விமர்சனம் வைப்பேன் அப்படின்ற மாதிரி மு க stalin அவர்கள் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? அதிமேதாவியான பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே, நாங்க வந்து அந்த குறைகள் எல்லாத்தையுமே படிச்சுட்டோம், படிச்சுட்டு அதை எக்ஸலா மாத்தி அந்த குறைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டோம். நீங்க வந்து நாங்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாய் பாய் சொல்றதா சொல்றீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட மக்கள் எல்லாருமே GOOD BYE சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மு க stalin அவர்கள் வந்து eps அவர்களை பார்த்து ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நாங்க எப்படிடா இந்த உங்களுடன் stalin அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள் கிட்ட ரொம்ப வெகு சிறப்பா கொண்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியாம இருந்திருந்தோம். ஆனா உங்களுடைய பேச்சால மக்கள் எல்லார்கிட்டையுமே நீங்களே அதை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பண்றதே விமர்சனம் இல்ல விளம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நன்றியும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி முதலமைச்சரும் தலைவருமான மு க stalin அவர்கள் வந்து எல்லா இடத்துலயுமே காமெடியா பேச, அதற்கு அப்போஸ் பண்ணி eps அவர்கள் வந்து ஆதாரத்தோட பேச, எது பெருசுன்னு அடிச்சு காமி அப்பதான் நாங்க நம்புவோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கு நடுவுல மக்களா இருக்கிற நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அவங்கவுங்க ஆட்சியில அவங்கவுங்க செஞ்ச தப்ப அவங்களே இப்ப சொல்லி காமிச்சு மக்கள் எல்லாத்துக்குமே ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. இப்ப இவங்க இவ்வளவு விஷயம் சொல்றாங்களே, இதை வச்சுதான் நீங்க முடிவு பண்ணணும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரோட ஆட்சி அமைய போகுது அப்படின்றத. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதிமுக கூட vck கூட்டணி அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பார்த்துருவோமா? கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம vck தலைவர் தொல் thirumavalan அவர்கள் கிட்ட பிரஸ் மீட்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, திமுக கூட கூட்டணி கட்சிகளா இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், vck கட்சியா இருக்கட்டும், உங்க ரெண்டு பேர்த்தையுமே மாநாடு நடத்த விட மாட்டாங்களே, என்ன காரணம்? அதாவது விழுப்புரத்துல கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க மாநாடு நடத்துறதா இருந்தது, vck கட்சியை சேர்ந்தவங்க திருச்சியில மாநாடு நடத்துறதா இருந்தது. ஆனா இது ரெண்டையுமே பண்ண விடாம கட்சி கொடிகளையும் புடுங்கி எரிஞ்சிட்டாங்களே, இதுக்கு என்ன காரணம்? நீங்க வந்து கட்சி விட்டு கட்சி தாவ போறீங்களா, வேற கட்சியோட கூட்டணி வைக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு தெரியுமா? எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் கிடையாது, நாங்க அந்த மாதிரி பண்ண மாட்டோம், என்ன நடந்தாலுமே நாங்க dmk கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்றத சொல்லிட்டு அதிமுக கூட எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியுமே கிடையாது, நாங்க அவங்க கூட கூட்டணி சேரணுமா வேணாமா அப்படின்றத நாங்க இனிமே வரப்போற காலகட்டத்துல தான் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம vck தலைவர் தொல் thirumavalan அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, ஒருவேளை dmk கூட்டணி கட்சிகள் எல்லாமே உடைஞ்சு தாவேக்காக்கும் அதிமுகக்கும் போயிடுமோ? இப்போ ரெண்டு விஷயம் பார்த்தோம். என்னென்ன? மு க stalin அவர்கள் வந்து eps அவர்களை எப்படி விமர்சிச்சு பேசியிருந்தாரு, அதுல எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு, ஆதாரத்தோட யாரு பேசியிருந்தா, காமெடியா யாரு பேசியிருந்தா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இவங்க ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துக்கான வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க பண்ற இந்த செயல்களை பார்த்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும் அப்படின்னு நம்புறேன். இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க போற அந்த காலகட்டத்துல யாரு ஜெயிப்பா, யாருடைய ஓட்டு பிரிய போகுது, யாருடைய வாக்குறுதி அதிகரிக்க போகுது அப்படின்றத உங்களுடைய கருத்தா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய அரசியல் விஷயங்களை அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்ப்போம்.